Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம தாய் தந்தை இரத்த உறவுகள் பங்காளி இறந்துவிட்டால் குலதெய்வ கோவிலுக்கு போகலாமா, எத்தனை நாள் கழித்து குலதெய்வ பூஜை செய்ய வேண்டும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம சேனல்ல ஏற்கனவே அந்த இறப்பு நிகழ்ந்த வீட்டில் விளக்கு எப்ப ஏற்றுறது, எப்ப வந்து கோவிலுக்கு போவது, இந்த மாதிரியான பதிவு வந்து போட்டோம். அதை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலுக்கு இப்போ எங்கள் வீட்டில் ஒரு இறப்பு நிகழ்ந்து விட்டது, நாங்கள் வந்து எப்போ குலதெய்வத்தை வந்து கும்பிடலாம், எப்போ வந்து பூஜையை வந்து செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதற்கு ஒரு தெளிவான பதில் தான் இந்த பதிவு. அதனால் நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கட்டும் அல்லது நம்ம பங்காளி வீட்டிலையா இருக்கட்டும், ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாக இருக்கட்டும், யாராவது இறந்து விட்டால் குலதெய்வத்தை எப்பொழுது நம்ம போய் வழிபாடு செய்வது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் மரணம் ஏற்படுவது அப்படின்றது இயற்கையானது. நம்ம முன்னோர்களோ, நம்ம அண்ணன் தம்பியோ, அப்பா அம்மாவோ, தாத்தா பாட்டியோ யாராவது ஒருவர் வந்து மரணம் நிகழ்வது இயற்கையானது தான். அந்த மரணம் நிகழ்ந்த பிறகு நம்ம வந்து என்ன செய்யறது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டோம். அதை எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள் வீவர்ஸ், சந்தேகம் இருக்கிறவங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே முக்கியமான ஒரு வழிபாடு. ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு வந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு நிம்மதியாக இருக்கும், அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம குலதெய்வத்தை வந்து இந்த மாதிரி இறப்பு நிகழ்ந்து விட்டால், இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டியோ இறந்துட்டாங்க, நம்ம வந்து போய் குலதெய்வத்தை எப்போ நம்ம வழிபடுறது? நம்ம குலதெய்வத்தை வழிபடாமல் இருக்க முடியாது. ஒரு சிலர்லாம் மாதந்தோறும் குலதெய்வ வழிபாடு செய்வதை வந்து வாடிக்கையாக வச்சுருப்பீங்க. அவங்களாம் வந்து என்னால் குலதெய்வத்தை கும்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போது ஒரு ஆணின் தாய் தந்தையோ அல்லது அண்ணன் தம்பிகளோ அல்லது பங்காளிகள், உங்கள் அப்பாவோட கூட பிறந்த அந்த பங்காளி வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு நிகழ்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வத்தை வழிபடக்கூடாது. சிலர் வந்து 30 நாள் கழித்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, காரியம் முடிஞ்சிருச்சுன்னா வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. குலதெய்வ வழிபாடு வந்து நம்ம இரத்த உறவுகள் இறந்து விட்டால் கண்டிப்பாக ஒரு வருடம் ஆன பிறகுதான் குலதெய்வத்தை வழிபட வேண்டும். ஒரு சின்ன சூடம் ஏற்றி நம்ம சாமி கும்பிடுவதாக இருந்தாலுமே ஒரு வருடம் கழித்த பிறகுதான் நீங்கள் வந்து அதை செய்யணும். இது வந்து குலதெய்வ கோவில் மட்டும் கிடையாது, அந்த உக்கிர தெய்வங்கள் வந்து காளி, முனீஸ்வரர், அந்த கருப்பு, இந்த மாதிரியான கோவில்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு வருடம் முடிந்த பிறகுதான் நீங்கள் போகணும். மற்ற அனைத்து கோவில்களுக்கும் நீங்கள் போகலாம். பெரிய பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடாது. ஒரு சும்மா கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வந்துடலாம். ஆனால் அந்த குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு வருடம் முடிஞ்சு தான் போகணும். ஒரு வருடம் முடிஞ்சு திதி கொடுத்துட்டு தான் போகணுமா அப்படின்றது கிடையாது. ஒரு வருடம் முடிஞ்சாலே நீங்கள் தாராளமாக குலதெய்வ கோவிலுக்கு வந்து போகலாம்.
இடையில வந்து நீங்கள் இப்போ ஒரு கல்யாண நாள் வருது, ஏதோ உங்கள் பிள்ளைக்கு பிறந்த நாள் வருது, குலதெய்வத்தை வழிபட ஆசைப்படுறீங்க, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் வந்து போய் வெளியில் நின்று, அதாவது உள்ள கோவிலுக்கு போகாமல், அந்த எல்லைக்கு உள்ளே போகாமல் தள்ளி நின்று தூரமாக நின்று கையெடுத்து நம்ம கும்பிட்டாலே போதும், அந்த இறைவனின் ஆசி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ரொம்ப பக்கத்தில் போய் நம்ம வந்து கும்பிடக்கூடாது, கோவிலுக்குள்ளே கண்டிப்பாக போகக்கூடாது. அந்த எல்லையில் நின்று நீங்கள் போயிட்டு சூடம் எதுவுமே நீங்கள் வந்து ஏற்றி வழிபடக்கூடாது. சும்மா கையெடுத்து கும்பிட்டுட்டு உங்களுக்கு ஒரு திருப்தி வந்து கிடைக்கும், நம்ம குலதெய்வ கோவில் பக்கத்தில் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் குலதெய்வ கோவிலுக்குள்ளேயோ அந்த குலதெய்வம் இருக்கக்கூடிய பக்கத்தில் கூட நீங்கள் வந்து போகக்கூடாது. சூடம் ஏற்றி தேங்காயை உடைச்சு சாமி கும்பிடக்கூடாது. ஒரு வருடம் கழித்த பிறகுதான் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு, அந்த அபிஷேகம், பூஜையெல்லாம் செய்ய வேண்டும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருடம் முடிந்து திதி கொடுத்ததுக்கு அப்புறம்தான் போய் குலதெய்வத்தை வந்து எல்லாருமா சேர்ந்து குடும்பத்தோடு வழிபடுவாங்க, அந்த பங்காளிகள் எல்லாருமே. ஆனால் ஒரு சிலர் வந்து அந்த குடும்பத்தில் திதி கொடுக்க முடியாத சூழல் வந்து இருக்கலாம். அவங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஒரு வருடம் முடிந்தாலே வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் தாராளமாக உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபடலாம். ஒரு வருடம் முழுவதற்கு முன்பாக குலதெய்வத்திற்கு எந்தவித பூஜை புனஸ்காரங்களோ சூடம் ஏற்றுவதோ தேங்காய் உடைப்பதோ எதுவுமே வந்து நீங்கள் செய்யக்கூடாது. இதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றபடி அந்த இறப்பு நிகழ்ந்த வீட்டில் எப்போ சாமி கும்பிட்றது, எப்போ விளக்கேற்றுவது, எந்த கோவிலுக்கு போவது, இதெல்லாம் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கோன்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.